வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி ஆண்டு மார்கழி மாதம் 16ஆம் நாள். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி அதிகாலை 5:03 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் அதிகாலை 1:12 வரை மூலம், பின்பு பூராடம். சந்திராஷ்டமம் அதிகாலை 1:12 வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று எண்ணிய சில பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் ஒற்றுமை மேம்படும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். புதிய நுட்பமான சிந்தனைகள் உருவாகும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உலகியல் நடவடிக்கைகள் மூலம் மனதில் மாற்றங்கள் ஏற்படும். வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி அலைச்சல்கள் உண்டாகும். பரணி சிந்தித்து செயல்படவும். கிருத்திகை மாற்றங்கள் ஏற்படும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று உத்தியோகத்தில் மாற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். பொன் பொருட்களில் கவனம் வேண்டும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். செயல்பாடுகளில் ஒருவிதமான மந்தத்தன்மை ஏற்படும். வாக்குறுதி அளிக்கும் போது விவேகம் வேண்டும். இழுபறியான சில வேலைகள் முடிவு பெறும். கால்நடை சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். முதலீடு விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக கிருத்திகை வாய்ப்புகள் ஏற்படும். ரோஹிணி விவேகம் வேண்டும். மிருகசீரிஷம் ஆலோசனை வேண்டும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உடன் பிறந்தவர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதலும் நெருக்கமும் அதிகரிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த சில உதவிகள் எளிதில் கிடைக்கும். நவீன பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். புகழ் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். நட்சத்திர வாரியாக மிருகசீரிஷம் மகிழ்ச்சி ஏற்படும். திருவாதிரை உதவிகள் கிடைக்கும். புனர்பூசம் உற்சாகம் உண்டாகும். கடகராசி அன்பர்களே, இன்று வியாபார பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்பாராத தன வரவுகள் மகிழ்ச்சியை அளிக்கும். மாணவர்களுக்கு மாற்றமான சூழ்நிலைகள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்லவும். சமூகம் தொடர்பான பணிகளில் சிந்தித்து செயல்படுதல் அவசியமாகும். மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு திருப்தியை ஏற்படுத்தும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர வாரியாக புனர்பூசம் பொறுப்புகள் அதிகரிக்கும். பூசம் அனுசரித்து செல்லவும். ஆயில்யம் திருப்தி உண்டாகும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். உறவினர்களால் சுப விரயம் உண்டாகும். எண்ணிய சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். சமூகம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். பூர்வீக சொத்துகள் மூலம் லாபங்கள் உண்டாகும். பிள்ளைகள் ஆதரவாக செயல்படுவார்கள். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். இறை சார்ந்த வழிபாட்டில் ஈடுபாடு ஏற்படும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர வாரியாக மகம் விரயங்கள் உண்டாகும். பூரம் முன்னேற்றம் ஏற்படும். உத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களே, இன்று உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லவும். திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். நண்பர்களிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் உண்டாகும். வர்த்தக பணிகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். ஆடம்பர பொருட்களால் நெருக்கடிகள் ஏற்படும். நிர்வாகம் சார்ந்த துறைகளில் விவேகம் வேண்டும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக உத்திரம் அனுசரித்து செல்லவும். அஸ்தம் குழப்பங்கள் உண்டாகும். சித்திரை விவேகம் வேண்டும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று சவாலான பணிகளையும் திறமையுடன் செய்து முடிப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் விட்டுக் கொடுத்து செல்லவும். வெளி உணவுகளில் கவனம் வேண்டும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவுகள் உண்டாகும். பிரபலமானவர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். உறுதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர வாரியாக சித்திரை விட்டு கொடுத்து செல்லவும். சுவாதி தெளிவுகள் உண்டாகும். விசாகம் வேறுபாடுகள் குறையும். விருட்சிக ராசி அன்பர்களே, இன்று சிறு மற்றும் குறுந்தொழிலில் திருப்தியான சூழல் உண்டாகும். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். அரசு பணிகளில் சாதகமான முடிவுகள் உண்டாகும். விளையாட்டான பேச்சுகளை குறைத்துக் கொள்ளவும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இழுபறியான தன வரவுகள் கிடைக்கும். சுபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக விசாகம் திருப்தி உண்டாகும். அனுஷம் உதவிகள் கிடைக்கும். கேட்டை வரவுகள் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உறவினர்களிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். குழந்தைகள் வழியில் ஆதரவுகள் மேம்படும். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துகளால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்லவும். வர்த்தக பணிகளில் சிந்தித்து செயல்படவும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர வாரியாக மூலம் விட்டு கொடுத்து செல்லவும். பூராடம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உத்திராடம் சிந்தித்து செயல்படவும். மகர ராசி அன்பர்களே, இன்று தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் குறையும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். பூர்வீக சொத்துகள் வழியில் அலைச்சலுக்கேற்ற லாபம் கிடைக்கும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் புதுமையான வாய்ப்புகளும் சூழலும் அமையும். சுபகாரியங்களில் பொறுமையுடன் இருக்கவும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6.
அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். நட்சத்திர வாரியாக உத்திராடம் வாதங்களை தவிர்க்கவும். திருவோணம் லாபம் கிடைக்கும். அவிட்டம் பொறுமையுடன் செயல்படவும். கும்பராசி அன்பர்களே, இன்று உறவினர்களின் வருகை உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் உண்டாகும். வீட்டின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உத்தியோக பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். வியாபார பணிகளில் லாபம் கிடைக்கும். தாமதம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். நட்சத்திர வாரியாக அவிட்டம் முன்னேற்றம் உண்டாகும். சதயம் பிரச்சனைகள் குறையும். பூரட்டாதி லாபம் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, இன்று குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். நெருக்கடியான சூழ்நிலைகள் மறையும். உத்தியோக பணிகளில் மேன்மை ஏற்படும். பயனற்ற சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் தோன்றி மறையும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை குறைத்துக் கொள்ளவும். மனதை உருக்கிய கவலைகள் குறையும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக பூரட்டாதி மகிழ்ச்சி உண்டாகும். உத்திரட்டாதி குழப்பங்கள் மறையும். ரேவதி கவலைகள் குறையும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கை பசுமையாகட்டும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.